எல்லா புகழும் இறைவனுக்கு.
Dhanwanthiri media YouTube channel நேயர்களுக்கு இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாக இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். நான் வந்து டாக்டர் எம் முகமது மீரான், திண்டுக்கல் மாவட்ட நத்தத்தில் யுனானி மெடிக்கல் சென்டர் வந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 37 வருஷமாக நடத்திட்டு இருக்கோம். தீராத ஒரு நாள்பட்ட நோயாளிகள் லட்சக்கணக்கான பேரை வந்து நம்ம நிரந்தரமாக தீராத நோயிலேருந்து நிவாரணம் பண்ணியிருக்கோம். அதில் இந்த மாதிரி நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். நம்மகிட்ட வந்து நிவாரணம் அடைஞ்ச நோயாளிகள் உங்கள்கிட்ட பேசியிருக்காங்க. இப்போ வந்து இறைவனுடைய அருளில் நம்ம திண்டுக்கல் மாவட்டம் சின்னாலப்பட்டியை சேர்ந்த பாண்டி அவர்கள் வந்திருக்காங்க. இவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து இந்த கால் வலிக்கு ரொம்ப நாளாக மற்ற பக்கம் தீர்வு கிடைக்காம இங்கே யதார்த்தமாக வேற ஒரு பக்கவாத நோயாளியை அழைச்சிட்டு வந்தவங்க தங்களுக்கு வந்து மருந்து வாங்கிட்டு போனாங்க. அப்புறம் சௌரியமாகி அதுக்கப்புறம் அவங்க பொண்ணு, அவங்க குடும்பத்தினர்கள், உறவினர்கள் நிறைய பேர் அழைச்சிட்டு வந்து மருந்து வாங்கி நிவாரணம் பெற்றிருக்காங்க. இப்போ அவங்க வந்து நம்ம வைத்தியத்தை பற்றி உங்கள்கிட்ட கொஞ்சம் விவரங்கள் சொல்லுவாங்க. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என்னோட பேர் ஜி பாண்டி.
ஜி பாண்டி.
ம்.
சரி சரி சரி. ஊர்?
ஊர் வந்து திண்டுக்கல் மாவட்டம், சின்னாளப்பட்டி பக்கத்தில், சின்னாளப்பட்டி பகுதி.
ம் ம் சரி சரி. என்ன செஞ்சிட்ருக்கீங்க?
இப்போ கேவி ஸ்கூலுன்னு சொல்லிட்டு கேந்திர வித்யாலயா ஸ்கூல் பக்கம் அதில் வந்து வேலை செய்கிறேன்.
வேலை செஞ்சிட்ருக்கீங்க.
வேலை.
சரி. இப்போ நம்ம வைத்தியம் வந்து எப்படி கேள்விப்பட்டு வந்தீங்க?
ஒரு ஐயாவுக்கு ஸ்ட்ரோக் இருந்துச்சு.
சரி
அவரோட நான் ஹெல்ப்பருக்கு தான் வந்தேன்.
சரி.
அவர் மருந்து வாங்கும்போது நானும் சரி நம்மளுக்கு ஒரு சில காலெல்லாம் வீங்குது, ரொம்ப சோர்வாக இருக்குது அப்படின்ட்டு இருந்ததுனால, சரி ஐயா கூட வந்தனால எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சி.
ம் சரி. ம் சரி.
அப்போ ஒரு 15 நாளுக்கு ஐயா டாக்டர் ஐயாட்ட மருந்து வாங்கினேன்.
ம்
அது நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆச்சு. நான் இப்போ ஒரு 2-3 மந்த்துக்கு முன்னே குடிச்சிட்ருக்கேன்.
சரி.
ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது.
ம்
ஐயா டாக்டரை வந்து ஒரு 6 மாதம் குடிக்க சொல்லியிருக்காரு.
ம்
நானும் சாப்பிட்றேன், மற்றவங்களையும் இந்த மாதிரி ஐயா கிட்ட அறிமுகப்படுத்தியிருக்கேன்.
சரி.
அது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு.
இப்போ உங்கள் பொண்ணுக்கு மருந்து வாங்கினீங்க, எப்படி இருக்கு?
பொண்ணுக்கு வந்து கொஞ்சம் ஏஜ் அட்டன் பின்னாடி கொஞ்சம் உடம்புல சரியான எனர்ஜி இல்லாமல் அடிக்கடி இந்த வீசிங் மாதிரி வந்துடும்.
ம் ம்
அதனால் பள்ளி படிப்பெல்லாம் வந்து டிலே ஆகிட்டே இருந்துச்சு.
ம்
இப்போ பாப்பாவுக்கு மருந்து வாங்கி கொடுக்க இப்போ அவங்களும் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு வந்துட்டுருக்காங்க.
சரி சரி. இப்போ இந்த யுனானி மருத்துவத்தில் வந்து மூலிகை மருத்துவம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன் தெரியுது.
நல்லா சப்போர்ட்டாக இருக்குது.
சரி சரி.
நல்ல
முன்னாடி நீங்கள் வேறு வைத்தியங்கள் பார்த்ததுக்கும் இதுக்கும் நல்ல வித்தியாசம் தெரியுது.
ஏகப்பட்ட வைத்தியம் பார்த்துருக்கேன். இது வந்து இது அல்லாஹ்வுடைய சப்போர்ட் மாதிரி ஐயாவுடைய பெரிய உதவி.
ம் ம் ம்
எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது. என்னோடய வாழ்க்கை தரத்துக்கு இந்த மருந்து சாப்பிட்டு நான் ஒரு நல்ல நிலைமைக்கு போயிட்டுருக்கேன்.
ம் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ எங்கள் மருத்துவத்தில் வந்து பத்தியம் இல்லைன்னு சொல்கிறோம் இல்லையா, அது உங்களுக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கா?
ஆமாம். ஆ பத்தியம் நான் இப்போ மேக்ஸிமம் நான்வெஜ் எடுக்கிறதில்ல.
ம்
இன்னும் அப்படி எடுக்காம இருந்தா இன்னும் பெட்டராக இன்னும் நல்லா ஓரளவு வந்துடலாம் வெளியே.
ம்
அது நீ சாப்பிட்ற நான்வெஜ் சாப்பிட்றதும் சாப்பிடாத உங்களுடைய இஷ்டம்.
ம் ம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நான் சாப்பிட்றதில்ல, ரொம்ப நல்லாயிருக்கு. நல்லாயிருக்கு.
ம். நான் முழுமையான பலனை உணர முடியுது.
நான் உணர முடியும்.
யுனானி மூலிகை மருத்துவத்துக்கும் உங்களுக்கு நம்பிக்கை வருது.
நம்பிக்கை இருக்குது, நம்பிக்கை.
சரி சரி. தன்னுடைய அனுபவத்தை வந்து உங்களுக்கு சொன்னாங்க. அவங்க வந்து அதை ரொம்ப நாளாக வந்து நிறைய வைத்தியங்கள் பார்த்துட்டாங்க, நிறைய செலவு பண்ணிட்டாங்க. அந்த கால் வலி சரியாகாமல் இருந்துச்சு. வந்து நல்லா நிவாரணம் பெற்றிருக்காங்க, இது பண்ணிருக்காங்க. இப்போ இது மாதிரி உள்ள நோயாளிகள் வந்து உங்கள் ஊர்லேயோ உங்களுக்கோ தெரிஞ்சவங்களுக்கோ இருந்தால், ரொம்ப நீண்ட நாட்களாக எங்கேயும் வைத்தியம் பண்ணி தீராத நோயாளிகள் இருந்தால் இங்கே வந்தாங்கன்னா இறைவனுடைய அருளில் முழுமையான நிவாரணம் தரலாம். இந்த கீழே இருக்கக்கூடிய என்னுடைய இந்த செல் நம்பரில் வந்து நீங்கள் முன்பதிவு பண்ணிட்டு வாங்க, முழுமையான நிவாரணம் பெறலாம், இறைவனுடைய அருளால் பெறலாம்.
தீராத நாள்பட்ட வலிகளா? கவலை வேண்டாம். மூட்டு இணைப்புகளில் வலி, மூட்டு இணைப்புகளில் வீக்கம், மூட்டுப் பிடிப்பு, நரம்பு பிடிப்பு, ஜவ்வு விலகுதல், தசைப்பிடிப்பு, முகவாதம், தோள்பட்டை வலி, பக்கவாதம், எலும்பு மஜ்ஜை கோளாறுகள், இடுப்பு வலி, முதுகு தண்டு வலி, கழுத்து வலி ஆகியவற்றில் பாதிக்கப்பட்டு உள்ளீர்களா? கவலை வேண்டாம்.
நிரந்தரமாக குணப்படுத்தப்படும். பத்தியம் இல்லாத, பக்க விளைவுகள் இல்லாத 37 வருடங்களாக மருத்துவ சேவையில் டாக்டர் எம். முகமது மீரான் MD AM, அரசு அங்கீகாரம் பெற்ற மருத்துவர்.
தொடர்புக்கு செல் 9791905074, செந்துறை ரோடு, நத்தம், திண்டுக்கல் மாவட்டம்.
எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்க மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வீடியோவை தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.